திருச்செந்தூர் அருள்மிகு சுப்பிரமணிய சுவாமி கோவில் மாசு திருவிழாவின் முக்கிய நிகழ்வான திருத்தேரோட்டம் வெகு விமரிசையாக நடைபெற்றது முருகப்பெருமானின் அறுவடை வீடுகளில் இரண்டாம் படை வீடான திருச்செந்தூர் அருள்மிகு சுப்பிரமணிய சுவாமி கோவில் மாசு திருவிழா கடந்த ஒன்றாம் தேதி கொடியேற்றத்துடன் தொடங்கி நடைபெற்று வருகிறது இதனையடுத்து தினமும் சுவாமியும் அம்பாளும் ஒவ்வொரு வாகனத்திலும் எழுந்தருளி வீதி உலா வந்து பக்தர்களுக்கு காட்சி அளித்தனர் இந்நிலையில் மாசு திருவிழாவின் முக்கிய நிகழ்வான தேரோட்டம் இன்று வெகு விமரிசையாக நடைபெற்றது இந்த திரு தேரோட்டத்தில் பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டு பக்தி முழக்கங்களுடன் தேரை வடம் பிடித்து இழுத்தனர் இந்த தேரோட்டத்தை முன்னிட்டு மாவட்ட நிர்வாகம் சார்பில் போதிய ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருந்தன ஆயிரக்கணக்கான போலீசார் பாதுகாப்பு பணிகளில் ஈடுபடுத்தப்பட்டிருந்தனர் மட்டும்தான் ஒரு பெரிய பாக்கியம்னு நாங்க நினைக்கிறோம் இந்த கலந்து திருநாம எல்லா பக்தர்களுக்கும் முருக பெருமான ஆசை நிச்சயமாக கிடைக்கும் வருஷம் தோறும் வெகு சிறப்பாக நடைபெற்று கொண்டிருக்கிறது இது ஊர்கூடி தேர் இழுக்க வேண்டும் நல்லிணத்துக்காக ஊர்கூடி தேர் இழுக்க வேண்டும் என்று அந்த மத நல்லிணத்தை முன்னோர்கள் நமக்கு இது ஏற்பாடு செய்த இது ஆனால் இது மக்கள் வருஷா வருஷம் இந்த தேர் தேரோட்டத்தை காண அனைவரும் தவறாமல் கலந்து கொள்ள வேண்டும் உடம்புடிச்சு எழுதுறதுனால நமக்கு சகலவிதமான நோய்களோ கஷ்டங்களோ மனக்குழப்பங்களோ எதுவாக இருந்தாலும் அது தொட்டாலே அந்த தோஷங்கள்லாம் மாறுங்க கூடியது ஒரு ஐதியம் நான் வருஷ வருஷம் வருவேன் பாத நடந்து வருவோம் ஒரு நாளைக்கு முன்னாட்டி நடந்து வந்து காலையில் தேரில் போவோம் உடலுக்குலேயே ரொம்ப சந்தோஷமாக இருக்கும் மனசுக்கு நல்லா இப்போ நினச்ச காரியங்கள் நடக்கும் தொழில் நல்லா பெருகும் நல்லா நல்லா இருந்துருக்கு